பத்தாம் ஆண்டு சிறப்பு ஆண்டான விழாவினை தொடங்கி தொகுத்து அளிக்க வாய்ப்பு கிடைத்ததில் எங்கள் இருவருக்கும் பெரும் மகிழ்ச்சி. தொடர்ந்து தொகுத்து அளிக்க ஆசிரியர்கள் திருமிகு கல்பனா மற்றும் திருமிகு அனிதா அவர்களை அழைக்கிறோம்.
நன்றி மதியரசி மற்றும் மதி மதிவதனி அவர்களுக்கு.
வானவில் வானவில் வள்ளலார் தமிழ் பள்ளியின் வானவில். மழை நின்ற வானில் கனவுகள் மலருது, வானவில் வண்ணங்கள் நெஞ்சை அள்ளுது, வானவில் இதழ் கண்டு உள்ளம் துள்ளுது, வள்ளலார் பள்ளியில் இன்பம் பொழியுது. வானவில் இதழில் தமிழ் மணம் வீசுது, மாணவர் திறங்கள் வானத்தை தொடுது, ஓவியம் கவிதை அழகாய் மலருது, தமிழர் ஒற்றுமை மேலும் வலுப்பெறுது. மழை நின்ற வானில் கனவுகள் மலருது, வானவில் வண்ணங்கள் நெஞ்சை அள்ளுது, வானவில் இதழ் கண்டு உள்ளம் துள்ளுது, வள்ளலார் தமிழில் இன்பம் பொழியுது. ஆசிரியர் அர்ப்பணிப்பு ஒளியாகும் இங்கே, வானவில் மலர மகிழ்ச்சி பெருகும் இங்கே, வள்ளலார் தமிழ் பள்ளி பெருமை கூடுதே, வானவில் இதழில் நம் வளர்ச்சி பதிவாகுதே. மழை நின்ற வானில் கனவுகள் மலருது, வானவில் வண்ணங்கள் நெஞ்சை அள்ளுது. வானவில் இதழ் கண்டு உள்ளம் துள்ளுது, வள்ளலார் பள்ளியில் இன்பம் பொழியுது. வானவில் வானவில் வள்ளலார் தமிழ் பள்ளியின் வானவில்.
வானவில் இதழின் வெளியீடு. வள்ளலார் தமிழ் பள்ளியின் ஆண்டு இதழான வானவில் ஒவ்வொரு வருடமும் தன் பெயருக்கு ஏற்றாற்போல அழகாய் வண்ணமாய் வடிவமைக்கப்படுகிறது. எப்போதுமே ஆண்டு இதழ்களை பார்க்கும் பொழுதும் வாசிக்கும் பொழுதும் நம்மை அந்த ஆண்டிற்கே அழைத்து சென்றுவிடும். நம் மனது அந்த ஆண்டின் நினைவுகளை அசைபோடத் தொடங்கிவிடும். இவ்வருட ஆண்டு இதழோ நம் பள்ளியின் பத்து வருட வெற்றியை கொண்டாடும் வகையில் கடந்த வருடங்களின் ஞாபகங்களையும் நிகழ்வுகளையும் புரட்டி பார்க்கும் வகையில் அமைந்திருக்கும் என்பதில் என்னாலும் ஐயமில்லை. இதை நம் அனைவருக்கும் பொத்தி வைத்து வரும் வருடங்களில் கண்டுகளிப்போம் என்பதிலும் ஐயமில்லை. இச்சிறப்பு இதழினை இப்போது நம் பள்ளி முதல்வர் திரு சசிகுமார் ரங்கநாதன் அவர்கள் வெளியிடுவார். இவருடன் இணைந்து இதனை வெளியிட வானவில் குழுவினரை மேடைக்கு அழைக்கிறோம். வானவில் பொறுப்பாசிரியர் பொற்செல்வி வேந்தன், அருணகிரி சுப்பிரமணியன், ஆசிரியர் குழு நடராஜன் வைரவன், ஸ்ரீமதி ஜெயராமன், கிருத்திகா அருண், வெங்கடேஷ் கஜபதி, நம்பி ஆதிமூலம், கிருத்திகா சரவணபவன், மதியரசி தெய்வநாயகம், சசிபிரபா தேவி ரத்னசுவாமி, சரண்யா ராமலிங்கம், லக்ஷ்மி சுகுமார் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வானவில் இதழ் என்பது நம்முடைய பள்ளியினுடைய ஒரு இதழ். பத்தாவது ஆண்டு மலராக இந்த இதழை வெளியிடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தைந்து பக்கங்கள் கொண்ட இதழ் இது. ஒரு ஒரு மாதத்திலே இரவு பகல் பாராமல் ஆசிரியர் குழு இதுக்காக மிகப்பெரிய பணிகளை செஞ்சுருக்காங்க. அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆசிரியர் குழுவில் வந்து பொறுப்பு ஆசிரியர்கள் இரண்டு பேர், பொற்செல்வி வேந்தன், அருணகிரி. இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பல மணி நேரம் இதுக்காக பணியாற்றியிருக்காங்க. இதழ் தயாரிக்கின்றது ஒரு சாதாரண பணி அல்ல. எல்லார்கிட்டேயும் வந்து கட்டுரைகள் எல்லாத்தையும் வாங்கி அதை சரிபார்த்து அதை ஒன்றாக இணைத்து இலக்கண பிழைகள் இல்லாமல் கொண்டு வர்றது. ஏன்னா நாங்கள் இலக்கணத்தில் ரொம்ப எங்கேயுமே அதிக பிழைகள் இருக்காமல் பார்த்துக்கணும்னு நினைப்போம். கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூத்தைந்து சதவீதம் இலக்கண பிழை இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றதே ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அதை சிறப்பாக செய்த பொற்செல்வி அருணகிரி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுடன் இந்த குழு வந்து இன்னொரு பின்னாடி ஒரு மிகப்பெரிய குழுவும் இதுக்காக பணியாற்றிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா கிருத்திகா சரணபவன் அவங்கள சொல்லலாம். அவங்க தான் வந்து எல்லாருக்கும் எல்லா ஆசிரியர்களையும் தொடர்பு கொண்டு அவர்கள்ட்டிருந்து கட்டுரைகளை வாங்கி அந்த கட்டுரைகளை வந்து கொண்டு வந்து அதே போல் வந்து ஆடியோ ஃபைல்ஸ் நிறையா கொண்டு வந்து அதை திரும்ப அதை ஸ்கிரிப்டாக மாற்றி இதுக்கு பின்னாடி பல மணி நேரம் அவர்கள் வேலை செஞ்சுருக்காங்க, கிருத்திகா சரவணபவன். அதே போல் பிற ஆசிரியர் குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நடராஜன் வைரவன், ஸ்ரீமதி ஜெயராம், கிருத்திகா அருண், வெங்கடேஷ் கஜபதி, நம்பி ஆதிமூலம், மதியரசி தெய்வநாயகம், சசிபிரபா, சரண்யா, லக்ஷ்மி இவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இதழ் வந்து நமக்கு வந்து போன வாரம்தான் தயார் நிலைக்கு வந்தது. அதனால் வந்து நம்மால் வந்து பிரிண்ட் பண்ண முடியல. தமிழ்நாட்டில் கொடுத்துருக்கோம். அடுத்து வாரம் நடக்க இருக்கிற நம்முடைய கிராஜுவேஷன் டே பட்டமளிப்பு விழாவில் அதை வெளியிட போகிறோம். அதுக்கு முன்பாக ஒரு டிஜிட்டல் ரிலீஸாக தான் இதை பண்ணுறோம். இந்த இதழை வெளியிட நியூஜெர்சி தமிழ் பேரினுடைய தலைவர் திரு உதய் அவர்களையும் அவருடைய துணைவியார் திருமதி ஜெயந்தி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். நம்முடைய விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக நியூஜெர்சி தமிழ் பேரினுடைய தலைவர் திரு உதய்குமார் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அவர்களுடைய துணைவியார் திருமிகு ஜெயந்தி அவர்களும் வந்திருக்கிறார்கள். நியூஜெர்சி தமிழ் பேரவை பல சிறப்பான முயற்சிகளை ஒவ்வொரு ஆண்டும் செய்து வருகிறது. இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு முயற்சியாக கின்னஸ் உலக சாதனையை செய்ய இருக்கிறார்கள். அது அடுத்த வாரம் நடைபெற இருக்கிறது. அந்த பல முயற்சிக்கு வந்து பின்னாடி இருந்து மிக கடினமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார் உதய். அதற்கு இடையிலும் நம்ம பள்ளிக்காக அவர் வந்தது நமக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
அவரிடம் சில வார்த்தைகள்.
நன்றி சசி. அருமையான விழா. அவர் சொன்ன மாதிரி இந்த உலக சாதனைக்காக எத்தனையோ பேர் எல்லா வகையில் உழைச்சிட்டு இருக்காங்க. அதில் எல்லாருக்கும் நேரம் இரவு பகல் பாராமல் உழைச்சிட்டு இருக்கும்போது இந்த ஒரு க இந்த மதிய வேலை, அதாவது எல்லாத்தையுமே மறந்துட்டு ஒரு வேறு உலகத்துக்கு போன மாதிரி அருமையாக பண்ணியிருக்கிறீங்க. ஒரு ஒரு நிகழ்ச்சியும் ஒரு ஒரு நிகழ்ச்சியும் பார்க்கும்போது ரொம்பவே சம்ப சந்தோஷமாக இருக்குது. வேலு நாச்சியார் பர்டிகுலர்லி அந்த அதனுடைய சாங் செலெக்ஷன், அந்த மியூசிக், அந்த அதுக்கு முன்னாடி வந்த ஒரு நான் ஸ்டாப்பாக வந்து வந்து ஒரு மியூசிக் போட்டிருந்தீங்களே, எல்லா கலைகளும் சேர்ந்து மயிலாட்டம் முயலாட்டம் எல்லாம் அதுக்கு எல்லாமே வேறு உலகத்துக்கு கூட்டு போன மாதிரி இருந்தது. ரொம்ப நன்றி. வள்ளலார் தமிழ் பள்ளி அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்கள் வே வெப்சைட்டில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஒரு வார்த்தை எனக்கு நல்லா கண்ணில் பட்டது. என்னென்னா கொண்டாட்டத்துடன் கல்வி. கொண்டாட்டத்துடன் கல்வி அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு, அதாவது இந்த தலைமுறைக்கு இது it's cool Dude அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க. அதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் எனக்கு பகிர்ந்துக்கணும்னு, உங்களுக்கே தெரியும், நீங்கள் உங்கள் பள்ளியிலேருந்து பிளைன்ஸ்பெரோ டேக்கு ஒரு பூத்து நீங்கள் பண்ணியிருந்தீங்க. அருமையாக நல்லா நடந்தது. பரேடும் எல்லாரும் உற்சாகமாக கலந்துட்டு இருந்தீங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் கடல் கடந்து நம்ம இருக்கும்போது நம்ம இருக்கிற கம்யூனிட்டி கூட இன்வால்வ்டாக இருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த வகையில் அது ஒரு அருமையான நிகழ்வாக இருந்தது. அதுக்கு அடுத்த வாரம் நாங்கள் கின்னஸ் ப்ராக்டிஸ்க்காக ஒரு ஹால் தேடிட்டு இருக்கும்போது உங்களுடைய பிளைன்ஸ்போரோ டவுன்ஷிப் ஹால் ஒன்று கேட்டிருந்தேன். இங்கே ரேஞ்சர் முதல்ல கேட்கும்போது இல்லை, யாருக்கும் பப்ளிக்லாம் கொடுக்க முடியாது, ஹால்லாம் எங்களுக்கு கிடையாது, like it's for only for local use அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் யார் என்ன அப்படின்னு கேட்கும்போது வந்து we kind of introduce like நாங்கள் அதை போன வாரம் தான் இந்த இதில் பிளைன்ஸ்போரோ பள்ளியிலேருந்து பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ உங்கள் ஸ்கூல் தானா அது, லைக் கேம்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்களே நீங்கள், நீங்கள் தானா அது, உடனடியாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு like they are very appreciative. அதன் பிறகு அதன் பிறகு வந்து ஹால் நம்மளுக்காக கொடுத்து இது வரைக்கும் அதில் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு சின்ன ஒரு இதுதான், நீங்கள் வந்து கம்யூனிட்டியோட கலந்து இருக்கணும்னு சொல்லி பண்ணியிருக்கிறீங்க. அதனுடைய ஒரு பாசிட்டிவ் விளைவு நல்லாவே நடந்துகிட்ருக்கு. இந்த பள்ளி இதனுடைய ஆசிரியர்கள் எல்லாருடைய பணியும் மேன்மேலும் பல வருடங்கள் பல பல நூறு மாணவர்களோடு சேர்ந்து நன்றாக நடக்க வேண்டும் என்று மனதார விரும்புகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி.
இப்பொழுது சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்யும் நேரம்.